வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் இந்த வைகாசி விசாக நாளில் உன்னோடு பேச வேண்டும் என்று நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். அதிகமாகவெல்லாம் வேண்டாம், உன் அப்பன் எனக்காக ஒரு 5 நிமிடம் மட்டும் நீ ஒதுக்கினால் போதும். அப்படி 5 நிமிடத்தில் இந்த கந்தன் என்ன சொல்லிவிடப் போகிறான் என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, இந்த கந்தனின் பிறந்த நாளான இன்று உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு சில குழப்பங்களுக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உன்னோடு தனிமையில் நான் பேசினேனானால் நிச்சயமாக உன்னுடைய மனதில் இருக்கின்ற பல குழப்பங்கள் உனக்கு தீர்ந்துவிடும். தேவையில்லாத பல சிந்தனைகள் உனக்கு முடிவுக்கு வந்துவிடும். இன்று இந்த நாளில் என்னை காண்கின்ற என் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நிச்சயமாக தன் வாழ்க்கையில் மிக பெரிய புண்ணியத்தை செய்தவர்களாக இருப்பார்கள். ஏதாவது ஒரு ரூபத்தில் கந்தனின் வேலையும் மயிலையும் அல்லது கந்தனினுடைய பெயர்களில் ஏதேனும் ஒன்றை கொண்டவரையும் யாரேனும் இன்று காண நேர்ந்தால் நிச்சயமாக என் குழந்தை அந்த இடத்தில் உறுதி செய்து கொள், அப்பன் முருகன் வைகாசி விசாக நாளில் உன்னை தேடி வந்து விட்டான் என்று. என் குழந்தையே, நாளை எல்லாம் மாறிவிடும் என்று நினைப்பது நம்பிக்கை. மாறவில்லை என்றாலும் சமாளித்து முன்னேற வேண்டும் என்று நினைப்பது தன்னம்பிக்கை. இந்த தன்னம்பிக்கை உணர்வு அதிகமாக கொண்ட என் குழந்தை அல்லவா நீ? நிச்சயமாக உன்னுடைய நம்பிக்கையினால் நீ உன் வெற்றியை உறுதியாக பெற வேண்டிய நேரம் இந்த வைகாசி விசாக நாள். கந்தன் சந்தோஷமாக தன் பிறந்த நாளை கொண்டாடுகின்ற இந்த நாளில் நிச்சயமாக என் குழந்தை நீ நினைத்த பல விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றக்கூடிய நாள் அல்லவா? இன்று மகிழ்ச்சியில் இருக்கும் பொழுது நீ என்னிடத்தில் என்ன கேட்டாலும் அதை கந்தன் உனக்கு மறுக்காமல் கொடுத்து விடுவேன். ஆனாலும் அதற்கும் சில நிபந்தனைகள் உண்டு. எது உன் வாழ்க்கைக்கு சரியானது என்பதனை தெரிந்து கொண்டுதான் அப்பன் கொடுப்பேன். எதையும் காரணமில்லாமல் நான் உன் வாழ்க்கையில் செய்வதில்லை. நான் முன்கூட்டியே நீ கேட்கிறாய் என்பதற்காக ஒரு விஷயத்தை கொடுத்துவிட்டு அதன் பிறகு அந்த விஷயம் உனக்கு சரியானதாக இல்லாத மாறும் பொழுது என் பிள்ளை நீ கஷ்டப்படுவதை என்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் எதுவாக இருந்தாலுமே தீர யோசித்த பிறகுதான் உனக்கு நான் அந்த விஷயத்தை கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டும் என்று நீ என் முன்னால் நின்றாலும் அந்த வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையாக மாறுவதை நிச்சயமாக உன்னால் மிக விரைவாகவே உணர்ந்து கொள்ள முடியும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அதிசயங்கள் அத்தனையும் உனக்கு நடக்கும் பொழுது உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் எல்லாம் என்னவென்பதனை உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும்.
நடத்தித்தர கந்தன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு பயம் எதற்கு? உனக்கு அத்தனை உண்மைகளையும் சொல்லிக் கொடுப்பதற்கு உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்கு கவலை எதற்கு? அதனால் எதை கொடுக்கிறேனோ அதை சரியாக பெற்றுக்கொள். எதை வேண்டாம் என்று நான் உனக்கு கொடுக்க விடாமல் நான் தடுத்து நிறுத்துகிறேனோ அதை வேண்டாம் என்று நீயும் ஏற்றுக்கொள்ள பழகு. நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்கின்ற எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனையும், நீ விட்டு விடுகின்ற அத்தனையுமே உனக்கான சந்தோஷத்தை மீட்டு கொடுக்கும் என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, எதிரிகளினுடைய அவமானங்களை காட்டிலும் கொடியது என்ன தெரியுமா? நெருங்கியவர்களினுடைய அன்புக்காக சுயமரியாதையை அதிகமாக இழப்பதுதான். உண்மையான அன்பை எப்போதுமே நிரூபிக்க முடியாது. அவர்கள் உணரும் வரை அதை உனக்கு என்னவென்று சொல்லி தெரிய வைக்கவும் முடியாது. அதனால் தானாக ஒருவர் இந்த அன்பை உணர வேண்டும். இல்லாத பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களுமே உனக்கு உறுதியாக நடந்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அற்புதங்களையும் உனக்கான அதிசயங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய். எப்பொழுதும் அப்பனின் ஆசிகளோடு இந்த வாழ்க்கை உனக்கு பல உண்மைகளை கொடுக்கும் என்பதனை தெரிந்து கொள். எந்த இடத்திலும் யார் உன்னை ஏமாற்றினாலும் சரி, அந்த இடத்தில் துவண்டு விழாமல் நம்மை காப்பாற்ற நம் தெய்வம் நம் கந்தன் வருவான் என்று நம்பி என் பிள்ளை நீ அடுத்த அடியை எடுத்து வை. என் குழந்தையை, நல்ல மனிதர்களை நீ காயப்படுத்தினால் அவர்கள் ஒருபோதும் உன்னிடத்தில் சரிக்கு சரியாக நின்று சண்டை போட மாட்டார்கள். ஆனால் சத்தமே இல்லாமல் உன்னிடத்தில் விலகி வெகு தூரம் சென்று விடுவார்கள். இதுதான் நல்ல மனிதர்களினுடைய உண்மையான குணம். அதனால் இது போன்ற குணத்தை எல்லாம் புரிந்து கொண்டு, இது போன்ற பல விஷயங்களை என்னவென்று நீ உணர்ந்து கொண்டு, உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்துவிடு. நான் உனக்கு என்னவெல்லாம் கிடைக்கச் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேனோ அதையெல்லாம் நான் உறுதியாக உனக்கு கிடைக்கச் செய்வேன். என் பிள்ளையை, உன்னை அவமானப்படுத்திய சொந்தங்களையும் உறவுகளையும் மன்னிக்க வேண்டுமே தவிர அவர்கள் தந்த அவமானத்தை ஒருபோதும் மன்னிக்கவோ மறந்துவிடவோ கூடாது. ஏனென்றால் உனக்கான நேரம் வரும் பொழுது காத்திருந்து நிச்சயமாக அதனை 100 மடங்கு திரும்ப அவர்களுக்கு நீ கொடுக்க வேண்டும். உன்னுடைய வெற்றியால், நீ பெறக்கூடிய உன்னுடைய வெற்றியால் அவர்களை நீ பழி தீர்க்க வேண்டும். உன்னுடைய வெற்றி, உன்னுடைய முன்னேற்றம்தான் அவர்களுக்கு கிடைக்கின்ற மிக பெரிய தண்டனை என்பதனை நீ மறந்து விடாதே.
என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஒரு சேர நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. கந்தன் சொன்ன வார்த்தைகள் அத்தனையும் இனி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நல்ல நேரம் உனக்கு என்னவென்று நீ தெரிந்து கொண்டாயானால் இனி இந்த நேரம் இனி உனக்கே உனக்கான மாற்றங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். விரும்பியதின் மீது ஏற்படக்கூடிய வெறுப்பானது தற்காலிகமானது. நீ விரும்பிய ஒன்றின் மீது வைத்த பாசம்தான் நிரந்தரமானது. மீண்டும் மீண்டும் அது உன்னை ஈர்க்கக்கூடியது என்பதனை மறந்து விடாதே. கடிகாரம் ஓடவில்லை என்பதற்காக காலம் நின்றுவிடப் போவது கிடையாது. கஷ்டங்கள் நிறைந்து உள்ளது என்பதற்காக வாழ்க்கையும் நின்றுவிடப் போவது கிடையாது. எல்லா விஷயங்களையுமே கடந்து செல்வதுதான் இந்த வாழ்க்கை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. எந்த விஷயங்களாக இருந்தாலும் அதை கடந்து சென்று உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றுவதுதான் இங்கு உனக்கானது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை தேடி இந்த கந்தன் வருகின்ற நேரங்களில் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை சோதனைகளுக்கும் சேர்த்து வைத்த சந்தோஷம் என்பது உனக்கு என்றும் என்றென்றும் கிடைத்து கொண்டே இருக்கும். நல்ல வாழ்க்கையை இந்த கந்தன் இந்த வைகாசி விசாக நாளில் உனக்கு கொடுக்க வேண்டி வருகின்றேன். என் குழந்தையே, நீ எதிர்பாராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு நடக்க வேண்டும். நீ எதையுமே எண்ணி வருத்தம் கொள்ளாதே. இந்த வாழ்க்கை உன்னை இதைவிட நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்ல தயாராகிவிட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். வேண்டும் என்றே வேதனைகளை கொடுத்தவர்கள் எல்லாம் இனி உன்னிடத்தில் வந்து கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு நிலை உருவாகும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆசைப்பட்ட பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கானதாக உன் கைகளில் ஒப்படைக்கும் வரை என் குழந்தை எந்த சந்தர்ப்பத்தையும் நழுவ விட்டு விடாதே. உனக்கு நல்லது நடக்கும். உனக்கு இந்த வாழ்க்கை நன்மைகளை நடத்தி கொடுக்கும். மேலும் மேலும் உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ எப்பொழுதும் தெளிவாக புரிந்து கொண்டு உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டே இரு. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான். இந்த வாழ்க்கை தந்தது அத்தனையும் எப்பொழுதும் இனி உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்வதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
எதையும் தாண்டி நீ எந்த நிலையையும் கடந்து உனக்கான வெற்றியை இங்கு உறுதியாக பெற்றுக்கொள்ளும் வரை நான் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, கந்தனின் அருளால் உனக்கு எல்லாமும் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்னாலும் உனக்கு இந்த சந்தோஷங்கள் உன்னை தொடர்ந்து வரட்டும். என்னாலும் இந்த வெற்றி உனக்கு நிலையாக நிற்கட்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.